அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஏகாதசி ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசியை வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். 3 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம். அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த பச்சரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு வச்சுருங்க. தண்ணி எல்லாமே நல்லா வடியணும். அரிசியிலேருந்து தண்ணி எல்லாம் ட்ரைன் ஆயாச்சு. ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு அதில் அரிசியை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்க போகிறோம். அப்படியே இந்த மாதிரி கையை வச்சு பரத்துன மாதிரி பண்ணிக்கலாம். கையில் வந்து நீங்கள் அரிசியை வந்து கையில் இப்படி எடுத்துகிட்டு விட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அந்த அளவுக்கு இது வந்து நிழலோரமாக ஃபேன் காற்றுலே காயட்டும். இந்த மாதிரி பரத்தி விட்டு பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம களைஞ்சு உலர்த்தி இப்படி பண்ணும்போது நல்ல உப்புமா உதிரி உதிரியாக வரும், பொல பொலன்னு வரும். அதனால இந்த மாதிரி பண்ணுறோம். அரிசியை வந்து நிழலோரமாக காய வச்சு எடுத்தாச்சு. கையில் வந்து நீங்கள் அரிசியை எடுத்துகிட்டு இப்படி விட்டிங்கன்னா பாருங்கள், கையில் வந்து ஒட்டாமல் வருது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த அரிசி எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் கலெக்ட் பண்ணி வச்சுருவோம். நல்லா காய வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். சின்ன ரவை பதத்துக்கு நம்ம வந்து இதை அரைச்செடுக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது. அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். அரிசியை நம்ம வந்து உடச்செடுத்தாச்சு. உடச்ச அரிசியை இப்போ இங்கே நம்ம சல்லடையில் போட்டு சலிச்சு எடுக்க போகிறோம். அப்போந்தான் வந்து அந்த சின்ன ரவையெல்லாம் மேலே கலெக்ட் ஆகி அந்த மாவெல்லாம் வந்து அடியில் வந்துடும். சலிச்சுக்கலாம். அடியில் பாருங்கள், மாவெல்லாம் இந்த மாதிரி உதிர்ந்து வந்துடும். அரிசியை நம்ம சலிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், மாவெல்லாம் தனியாக கலெக்ட் ஆயாச்சு. இங்கே வந்து நம்ம அந்த அரிசி உடச்சது மட்டும் சின்ன ரவையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சலிச்சு எடுக்கிறது மூலமாக நல்லா எல்லாமே யூனிஃபார்மாக சரியாக வரும். அதே மாதிரி நம்ம உப்புமா பண்ணும் போதும் உதிரி உதிரியாக நல்லா பொல பொலன்னு வரும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம சலிச்சு எடுத்துக்கிறோம். இந்த சலிச்ச மாவை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம தோசை வாக்கும் போது இந்த மாவையும் போட்டு கலந்து தோசையை வாத்துடலாம், நல்லாயிருக்கும். அடுத்தது மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். மிளகு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துப்போம். துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகத்தை பாருங்கள் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிட்டோம். அதையும் வந்து நம்ம இங்கே சலிச்சு வச்சுருந்த அந்த உப்புமா ரவையோடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம்.
சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் பாருங்கள், செக்கு நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் அப்படியே மேலாக விட்டுக்கலாம். அப்படியே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். உப்புமா நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறோம். நல்லெண்ணெயை சேர்த்து அப்படியே பிசிறி விட்டுக்கலாம். குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம உப்புமா பண்ண போகிறோம். குக்கரில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் உப்புமா பண்ணாதான் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. நான் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை சேர்க்குறேன். அதனால் ஃபஸ்ட்டு அதை எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குற பட்சத்துக்கு எல்லாத்தோட நீங்கள் ஒன்றாவே போட்டுக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபடட்டும். வேர்க்கடலை லேசாக வெடித்து வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். இதோட கூடவே ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து கலந்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இன்றைக்கி ஒரே ஒரு வரமிளகா தான் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம மிக்சியில் மிளகெல்லாம் போட்டு அரைச்சனால நாங்கள் ஒரு வரமிளகா போட்டிருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே தாளித்ததும் இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்க்கலாம். நம்ம 3 டம்ளர் அரிசி போட்டிருந்தோம். ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி. மொத்தமாக பாருங்கள் 7.5 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நம்ம கலந்து விட்டுப்போம். ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வருது. இந்த டைமில் நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு நல்லா பிசிறி வச்சுருந்ததை அப்படியே இதில் சேர்க்க போகிறோம். சைட் பை சைடாக நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஒரு பக்கம் நம்ம வந்து ஆட் பண்ண பண்ண பாருங்கள் கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா ஈவனாக பைண்ட் ஆகி வரும். நம்ம சேனலில் அரிசி உப்புமா ரெசிபி நிறையா தடவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட் போனீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். உப்புமா ரெசிபீஸ்லேயும் இருக்கும், பிரேக்ஃபாஸ்ட் பிளேலிஸ்ட் ரெசிபீஸ்லேயும் இருக்கும். நிறையா தடவை நம்ம டிஃப்ரெண்ட்டாக பச்சை பயிரெல்லாம் வச்சு உப்புமாலாம் பண்ணி காட்டியிருக்கோம். அரிசி சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுப்போம். ஏகாதசி ரெசிபிஸ் மட்டும் இல்லை, நிறைய டிஃபன் ரெசிபிஸ் இன்னோவேட்டிவாக நம்ம சேனலில் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். உப்புமா வந்து பாருங்கள் முக்கால்வாசி பதம் வெந்தாச்சு. இப்போ வந்து இந்த டைம் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வெஜிடேரியன் ரெசிபிஸ் எது வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிங்கன்னா நாங்கள் அதை வந்து நம்ம சேனலில் செஞ்சு அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக அதை நாங்கள் செஞ்சு அப்லோட் பண்ணுவோம். எல்லாமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணலாம். இப்போ நம்ம இதில் விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வரட்டும்.
உப்புமா ஒரு சைடு ரெடி ஆகட்டும். இதுக்கு ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிவிடுவோம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் தாளித்து ரெடி ஆயாச்சு. இஞ்சியை சீவி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே 2 பச்சை மிளகாயை நீளமாக மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். 6 தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தாளித்ததோடு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். உப்பு மஞ்சப்பொடி எல்லாத்தோட சேர்த்து தக்காளி வதங்கட்டும். மிதமான சூட்டில் வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். புளித்தண்ணியோடு சேர்த்து கொதிக்கட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சைட் டிஷ். நம்ம இந்த உப்புமாவுக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய no onion no garlic recipes எல்லாமே போட்டிருக்கோம். ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். கண்டிப்பாக போய் எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். புளித்தண்ணியோடு சேர்த்து கொதி வருது. அரை ஸ்பூன் மட்டும் நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுப்போம். லாஸ்ட்டாக இதில் நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதான். வெல்லம் கரைஞ்சாலே போதும். சேர்த்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். நம்மளோட அருமையான சைட் டிஷ் சூப்பராக தயாராயாச்சு. உப்புமாவுக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதிலே வந்து ஏகாதசிங்கிறதுனால நம்ம தக்காளி பழம் போட்டு பண்ணியிருக்கோம். சாதாரண நாளில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் இதில் கத்திரிக்காய், குடமிளகா, நீங்கள் தக்காளிக்கு பதில் எதுனாலும் போட்டு இதே மாதிரி பண்ணலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம். சைட் டிஷ் ரெடி பண்ணிட்டோம். ப்ரெஷர் அடங்கிடுத்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ அப்படியே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி ஒட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அருமையாக ரெடியாக இருக்குது நம்மளோட அரிசி உப்புமா. எவ்வளோ பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதே அளவில் நம்ம களைஞ்சு உலர்த்தி இதே அளவில் தண்ணி விட்டு பண்ணோன்னா அருமையாக வரும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஏகாதசி ஸ்பெஷல் ரெசிபி அரிசி உப்புமா சூப்பராக தயாராயாச்சு. இந்த அரிசி உப்புமாவை நம்ம ரெடி பண்ண சைட் டிஷ் தக்காளி கொத்தோடு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.